அச்சுறுத்தக்கூடிய பேய் மழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் எதிர்பார்க்கிறவங்க. ஏன்னா ஆபத்துகள் பொறுத்த வரைக்கும் நெருங்கி கொண்டிருக்கு. எந்தெந்த நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா கடந்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பதாகவே நம்ம மழை பத்தி நம்ம பேசிக்கொண்டே இருந்தோம். இந்த மாதிரி ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாகும், இந்த தேதிகள்ல நமக்கு ஒரு மழை கிடைக்கும்னு சொல்லி முன்கூட்டியே அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வந்தது. இது ஏதோ தற்செயலாக வரக்கூடிய மழை பொழிவும் கிடையாது. இது எல்லாமே முன் அறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவாகவே எதிர்பார்க்கப்படுது. நம்ம சேனல்ல தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், எந்தெந்த நாட்கள்ல நமக்கு மழைக்கான தீவிரம் இருக்கும், எப்பொழுது தாழ்வு பகுதி உருவாகும், எப்போ கோடை காலம் நெருங்கும், அடுத்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை எப்போ தொடங்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதனால நீங்க தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் வருகிற நாட்கள்ல உங்க மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் நமக்கு தீவிரமாக இருக்குமா அல்லது பொய்து போகுமா, வருகிற இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்துல இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகுது, இதற்கான அமைப்புகள் எப்படி தொடர்ந்து வானிலையில இருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க நண்பர்களே நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வருகிற நாட்கள்ல எதனால நமக்கு மழை பொழிவு முதலாவது தீவிரமாகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நிலவி வருகிறது. இதன் காரணமாகவே கணிசமான நமக்கு வந்து மழை வாய்ப்புகளும் தொடர்ந்து நமக்கு தீவிரமாகிறத பார்க்கிறோம். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவானது. இப்போ நமக்கு இது மேலும் மேற்கு வடமேற்கு இந்த திசை நோக்கி தான் நகரப்போகுது. அதனால டைரக்ஷன்ஸ் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க, தாழ்வு பகுதி தமிழகத்தை நோக்கி நகருமா இல்ல வேற ஏதேனும் திசை நோக்கி போயிடுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கிறோம். அப்போ இந்த திசை நோக்கி தான் இது நகர ஆரம்பிக்கும். அப்போ கடலோர பகுதியில் தமிழக கடலோர மாவட்டங்களை ஒட்டி வந்து நல்ல ஒரு மழை பொழிவை பெரும்பாலான பகுதிகளில் கொடுக்க போகுது. ஏற்கனவே இலங்கையில நமக்கு மழை தொடங்கியாச்சு. இப்பவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இலங்கை பகுதிகளில் நிறைய இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் இலங்கை பகுதிகளில் மிக கனமழை, சில இடங்கள்ல அதி கனமழை கூட அங்க வந்து பதிவாகும். அதை தொடர்ந்து இலங்கையை தொடர்ந்து தமிழகத்திலும் மழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக தமிழகத்தில் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய மூன்று தேதிகளிலும் நமக்கு பரவலாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிக்கும். குறிப்பாக தென் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள், அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களிலும் கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகம் எதிர்பார்க்கலாம். அப்போ இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய மூன்று தேதிகளிலும் இந்த மழை வாய்ப்பானது எதிர்பார்க்கப்படுது.
ஆகவே அறிவித்த இந்த மூன்று நாட்கள் மட்டும் பரவலான மழை பொழிவுகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாவட்டத்துல முதலாவது தீவிரமாகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதலாவதாக நமக்கு கனமுதல் மிக கனமழை வரைக்கும் பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்ல அதிகப்படியான இடங்கள்ல மிக கனமழை, அதாவது பத்து சென்டிமீட்டர்ல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தொடர்ந்து தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஆனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு டிட்டுவா புயல் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம், கடந்த வருஷம் டிசம்பர் மாதத்துல டிட்டுவா புயல் காரணமா வட தமிழகத்துல நல்ல ஒரு மழை பொறுத்த வரைக்கும் பதிவானதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் தென் தமிழகத்துல பெரிதளவுல நமக்கு மழை ஏதும் பதிவாகல. கடந்த ஜனவரி மாதத்திலும் பெரிதளவுல நமக்கு மழை ஏதும் தீவிரமாகல. இந்த பிப்ரவரி மாதத்துல கணிசமான மழை பொழிவுகள் தொடர்ந்து நமக்கு வந்து தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பும் தென் மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கிறோம். அப்போ கடுமையான கனமழை எங்கெல்லாம் பதிவாகும் அப்படிங்கிறத முதலாவது தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூன்று தேதிகள் வரைக்கும் கண்டிப்பா நமக்கு கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். தூத்துக்குடி மாவட்டங்கள் முதலாவதா நம்ம பார்க்க போறது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தான் இந்த மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். குறும்பூர், அதை தொடர்ந்து அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து இந்த பகுதிகளிலும் பரவலாக இடிமின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்துல குறிப்பாக அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர், பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டத்துல கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு தேதிகளில் கனமுதல் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகுளத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் முழுவதுமாகவும் பரவலாக மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்துல திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உசிலம்பட்டி, வாடிப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதியும் இருபத்தி ரெண்டும் கனமழை வரைக்கும் தொடர்ந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்துல நத்தம், சின்னாளம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், பழனி, ஒட்டஞ்சத்திரம், கொடைக்கானல் போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கணிசமாக இந்த இரண்டு நாட்கள் மட்டும் நல்ல ஒரு பலத்த மழை பொழிவு தீவிரமாக வாய்ப்பு. சிவகங்கை, திருப்புவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், தேவக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு வருகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதைத் தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பரவலான மழை பொழிவுகள் அதிகரிக்கும். கடலூர் மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அதே மாதிரி டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். தமிழகத்துல மற்ற மாவட்டங்கள் எப்படிங்க? ஏன்னா இந்த மாவட்டங்கள் இப்ப நம்ம அறிவிச்சிருக்கிறோம் கடுமையான கனமழை இங்க மட்டும் நமக்கு பதிவாகும்னு. மற்ற மாவட்டங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் இருக்கும்.
குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. நீலகிரி, கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் லேசானதுல இருந்து மிதமான மழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா கோத்தகிரி, குன்னூர், உதகமண்டலம் இது போன்ற இடங்கள்ல லேசான மழை பொழிவாக இருக்கும். கோயம்புத்தூர், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் லேசானதிலிருந்து மிதமான மழையாகவும், அதே மாதிரி தேனி மாவட்டங்கள்ல கம்பம், பெரியகுளம், போடிநாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அவ்வப்போது பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகளில் எதிர்பார்க்கப்படுது. தென்காசி மாவட்டங்கள்ல புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், செங்கோட்டை, குற்றாலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், ஆயக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது தீவிரமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்ப தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கணிசமாக அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல நமக்கு எந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்கோ அதே போல மேற்கு தொடர்ச்சியிலும் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் இருக்கும். இதுல அதிகமாக நமக்கு மழை பெய்யாமல் போக போறது வந்து உள் மாவட்டங்கள்ல தான் பெரிதளவுல நமக்கு மழை தீவிரம் இருக்காது. கண்டிப்பா அது வானிலை முடியும் போது உங்களுக்கு நம்ம சொல்றோம். இப்போ வட தமிழக கடலோர பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள்ல நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் பொறுத்தவரை லேசானது முதல் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பரவலாக விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை வரையும், ஓரிரு இடங்கள் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள், அதே மாதிரி சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும், அதாவது வறண்ட வானிலையாகவும் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். பனிப்பொழிவு தொடர்ந்து அதிகாலையில் எதிர்பாருங்க. உள் மாவட்டத்துல வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்னு மாலை நேரங்களிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிகள் வரைக்கும் கணிசமாக மிதமான மழை மற்றும் கனமழையாக ஆங்காங்கே பகுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் திருப்பத்தூர் மாவட்டத்துல பதினேழு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸாக நமக்கு வெப்பநிலையானது பதிவாகி இருக்கிறது நண்பர்களே. அதனால பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள் மட்டுமே தற்பொழுது தீவிரமாகிட்டு இருக்கு. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல அதிகாலை நேர பனிப்பொழிவு தற்பொழுது இயல்பு நிலையாக மாறிக்கொண்டிருக்கு. சீக்கிரத்துல இந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்து இந்த மழையெல்லாம் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் மார்ச் முதல் வாரத்திலிருந்து கோடை வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக இருக்கக்கூடும். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.